ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே மழை பெஞ்சதுக்கு அதுக்கு பச்சை பசேன்னு இருக்குது. ஆனால் இதில் ஒன்று என்னன்னா, இந்த ரோடை பாருங்கள். இந்த சிங்கிள் ரோட்டில் சைட்லலாம் மண் பாருங்கள். வண்டிங்க போய் போய் இதில் கிழங்கு லாரிங்க அதிகம் அதில். அதனால் பாருங்கள் சைடெல்லாம் எப்படி இறங்கியிருக்கு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இறங்கியிருக்குன்னு உள்ள. ரெண்டு பக்கமும் இதே மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், வீடியோவில் வேறு உங்களுக்கு கிளாரிட்டியாக தெரியுதா இல்லையா தெரியல. ரெண்டு பக்கமும் அப்படியே ரோடு மட்டும்தான் கொஞ்சம் சமமாக இருக்குது. ஆனால் ரெண்டு பக்கம் சைடும் எப்படி இறங்கியிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இறங்கிருக்குது பாருங்கள். எல்லாம் ரோதாவாக டிராக்டரி போன ரோதாவை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஸ்லோ பண்ணி நிறுத்திக்குவோம், இடம் இல்லை அங்கே போகிறதுக்கு. இந்த மாதிரி தாங்க காரு. ஒரு நம்மளது சின்ன வண்டி தான், அதுவும் சின்ன வண்டி தான். இது போகிறதுக்கே நம்ம ஒரு வீலு கீழே இறக்கி தான் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் இதில் லாரிங்க போனால் எப்படி இருக்கும் அங்கே பாருங்கள். ரெண்டு பக்கமும் பாருங்கள் எந்த அளவுக்கு குழியாக இருக்குது. இங்கே பாருங்கள். ஆனால் இடம் பார்க்க சூப்பராக இருக்குது. மழை நிறைய மழைங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய மழை. ரெண்டு நாளாக விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி தான் அதை மழை விட்டுருக்குது. அதனால் வண்டிங்கெல்லாம் கொஞ்சம் போக ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. நிறுத்தி நிறுத்தி போகிறதா இருக்குது. வெயில் அடிக்குதுன்னு சொல்லி கொஞ்ச நேரம் கூட ஆகலை, கிளைமேட் வேறு மழை வர மாதிரி ஆயிடுச்சு. மழை வரத்துக்குள்ளே போயிட்டு லோடு இறக்கிடணும், எல்லாம் மெட்டீரியல் நனைஞ்சிரும். இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்குது. அது முப்பது கிலோமீட்டரில் பத்து கிலோமீட்டர் ரோடு சரியில்லை, மீதி இருபது கிலோமீட்டர் ரோடு நல்லாயிருக்கு. ஆனால் அந்த பத்து கிலோமீட்டர் போகிறதுக்கே அரை மணி நேரம் ஆயிரும். ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. கிளைமேட்டும் வேறு மழை வர மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எஸ்ஆர்எஃப் படுதா இருக்குது, அது சரியான வெயிட்டுங்க, தூக்கி மடிக்கவே முடில ஒரு ஆளால். பிளாஸ்டிக் பாயாக இருந்தால் ஒரு ஆள் போட்டு கட்டிக்கலாம், இதுவும் கட்டிக்கலாம். இருந்தாலும் டக்கு டக்குன்னு மழை வந்துருச்சுன்னா டக்கு டக்குன்னு போட முடியாது, விரிக்க முடியாது. அதனால் பாய் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது.
பார்க்கலாம், மழை வராமல் இருந்தால் பிரச்சனை இல்லை, போயிடலாம். அதுக்குள்ளே லோடு இறக்கிடலாம். எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் மழை வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிறது காடு ஏரியாவாக கொஞ்சம், அதனால் அப்படி கிளைமேட் அப்படி இருக்கலாம். இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் போயிட்டோம்னா கொஞ்சம் வில்லேஜ் மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். அங்கே போயிட்டோம்னா ஓரளவுக்கு கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறேன். பெஸ்ட்டெல்லாம் பார்க்கலாம். ஆனால் கிளைமேட்டு வேறு லெவலாக இருக்குது. மண்ணில் அங்கேருந்து அடிச்சு விட்டேங்க, சும்மா சர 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 சரன்னு வருதுங்க வண்டி. மொபைலே ஷேக் ஆகுது வீடியோ எடுக்கிறது. அப்படியே சைடில் பாருங்கள், அப்படியே முருகன் கோயில். அப்படியே நம்ம இறக்க இறங்கிட்டு இருக்கிறோம். எங்கே அங்கே ஒரு கிட்டத்தட்ட நியூட்ரல் அடிச்சு விட்டு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டுருக்கோம். சர்ன்னு வந்துருச்சு வண்டி. இப்பயும் போயிட்டு அந்த நியூட்ரலில் தான் போயிட்டு இருக்குது. பரவாயில்லங்க, வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ரோடு மோசமாக இருக்கிற இடத்துக்கு பக்கம் வந்தாச்சு. ஆல்ரெடி வந்துட்டு தான் இருக்கேன், ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்துட்டேன். ஆனால் அந்த அந்த இடத்துல மட்டும் ரொம்ப டேமேஜ் இல்லாமல் இருக்கும். இங்கே தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் போக போக. ஆமாம், கிணறு வெட்டி வச்ச மாதிரியே இருக்கும் பாருங்களேன் நீங்கள். இந்த மழை தண்ணி எப்படி இருக்குன்னு ரோடு பாருங்கள். இதாங்க ரோடு. ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும். இதுக்கு மேலே எங்கேயாச்சும் பரவாயில்ல, இன்னும் முன்ன போனால் எவ்வளோ குழியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ ரெண்டு கிணறு வரும் பாருங்கள். தாங்க அந்த கிணறு. இங்கே ஒரு கிணறு, பக்கத்தில் ஒரு கிணறு. கிணத்துல மழை பெஞ்சு தண்ணி ரப்பராக இருக்குதுல்ல. இங்கே பாருங்களேன், இதில் வண்டி எந்த அளவுக்கு மாட்டி இருக்குதுன்னு இதை பாருங்க. நடு காட்டில் இருக்கோம்.
இந்த ரோட்டை நம்பி போக முடியாதுங்க மலை இடத்துல, ஏன்னா இறங்கிரும். என்னடா நடு காடுன்ற ரெண்டு பக்கம் விவசாயம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிஜமாவே இது காடு தாங்க. காட்டுக்கு நடுவில் விவசாயம் பண்ணுறாங்க. அடுத்த கிணறு வந்து விட்டது. வீடியோ தான் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, ஏன்னா ரொம்ப ஷேக் ஆகுது. அவுட்புட் எப்படி வருதுன்னு தெரில. இப்போ சின்னதாக ஒரு பாலம் ஒன்று வருங்க, எப்படி இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆற்றுல அப்படி தண்ணி போகுது, ஆற்றுல எப்படி தண்ணி போகுது பாருங்க. இதுக்கு மேலே தாங்க கிணறு கிணறாக வருங்க. ஆனால் அநியாயத்துக்கு ரொம்ப ரோடு மோசமாக இருக்குதுங்க. இன்னும் நம்ம அஞ்சு கிலோமீட்டருக்கு இப்படியே தான் போனோம். அஞ்சு கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் நேரில் ரோடு வரும். அது வழியாக நம்ம ஃபஸ்ட்டு செகண்டு ஃபஸ்ட்டு செகண்டு இப்படியே தான் மாற்றி மாற்றி போகணும்.
இங்கே பாருங்க, இது தாங்க கிணறு. என்னங்க கிணறு, என்னங்க கிணறு. அந்த கார் எப்படியே அப்படியே மடிஞ்சு எழுது பாருங்க. அந்த காரு மடிகிறதோட நம்ம வண்டி தாங்க அதிகமாக மடியுது. ஏன்னா நம்மளது லோடு வண்டி இல்லையா, அதனால் வெயிட் இல்லைனாலும் கொஞ்சம் லோடு ஹைட்டு இருக்குது, அதனால் மடியும். இதா பாருங்க, இதை பாருங்க, இந்த கிணத்தை பார்த்துக்குங்க. ஓரம் வலியுமே இப்படி தாங்க இருக்கும். அதனால் கையெல்லாம் வலிக்குது.